முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காரு. இதில் சில மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 3000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை, 2000 ரூபாய் கோடைக்கால விடுமுறைன்னு கொடுத்தாங்களே, இந்த 4 வருஷமாக கோடைக்கால விடுமுறை வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேங்க. 4 வருஷமாக வந்த இந்த கோடை காலத்தில் எலெக்ஷன் வரல, இந்த கோடை காலத்தில் எலெக்ஷன் வருது. அதனால வேண்டி உங்களுக்கு இந்த 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாகவே அவங்க கொள்ளையடிச்ச பணத்துலேருந்து ஓட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை கொஞ்சம் மாற்றம் என்ன அப்படின்னா, மக்களோட வரி பணத்தை எடுத்து இந்த 2000 ரூபாய் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கொஞ்சம் யோசித்து நம்மளை நாமளே அடகு வைக்காமல் வரப்போகிற எலெக்ஷனில் ஐயா எடப்பாடியாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு மக்களை காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வணக்கம்.
சிஎம் சார் எடுத்தாச்சு 5000 ரூபா. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா, என் ஓட்டு தமிழக வெற்றி கழகம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் டிவிகே, வீட்டுக்கு வீடு விஜய், தமிழ்நாட்டுக்காக விஜய். எங்கள் தலைவருக்கு தான் என் ஓட்டு. என் ஓட்டு மட்டும் இல்லைங்க, எங்கள் குடும்பத்தில் உள்ள ஓட்டு எல்லாம் விஜய்க்கு தான், விஜயண்ணனுக்கு தான் போவோம். இந்த தெருவில் உள்ள ஒரு 1000 ஓட்டு இருக்குது, அதுவும் எங்கள் தலைவர் விஜயண்ணனுக்கு தான் ஓட்டு. 5000 வாங்கியாச்சு. ஏன்னா எங்கே போனோம் அது நாங்கள் வரி கட்டுறோம். எங்கே போனால் எங்களுக்கு வந்துட்டு அப்படியே காட்டுங்கம்மா, அந்த ரோடை காட்டுங்க. 8 வருஷமாக எந்த நிலைமையில இருக்குன்னு காட்டுங்க. ரோடு போடல, தண்ணி வசதி இல்லை. எங்கள் ஓட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு தான், டிவிகே.
அடுத்த 3 மாதத்துக்கு 5000 ரூபாயை வச்சுக்கோங்க. கவனமாக செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. உள்ளபடியே உங்கள் வீட்டு பெண்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 3 மாதத்துக்கு பயன்படுத்துவீங்களா ஸ்டாலின்?